எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எங்களது EDISON Talkies சார்பாக காலை வணக்கங்கள். நம்ம இந்த வாரம் ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்க போப்போம் பார்க்க போகிறோம். இப்போ முதல் படமாக பார்த்தீங்கன்னா வெப்பம் குளிர் மழை. வெப்பம் குளிர் மழை டைட்டிலே பிரமாதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இது ஹேஷ்டாக் எஃப்டி எஃப்எஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. கதையின் நாயகனாகவும் படத்தோட தயாரிப்பாளராகவும் கிட்டத்தட்ட பாதி பங்களிப்பு அளிச்சிருக்கார் ஹீரோ துருவா. இவரோட நடிப்பு இந்த படத்தில் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கதையின் நாயகி இஸ்மத் பானு மற்றும் ரம்யா எம்எஸ் பாஸ்கர். எம்எஸ் பாஸ்கர் வந்து இந்த படத்தில் ஒரு குசும்பு தாத்தாவாக நடிச்சிருக்காரு. அந்த பா அவரோட நடிப்பு படத்துக்கு மேலும் கை கோர்க்குதுன்னே சொல்லலாம். படத்தில் வெப்பம் குளிர் மழை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இயக்குனர் வந்து பாஸ்கல் வேடமுத்துங்கிறது தான் இயக்கியிருக்காரு. ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா பிருத்திவி ராஜேந்திரன் தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட கேமராவும் அந்த வில்லேஜுக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்தில் குறை சொல்லும்படியாக ஒரு பாரதி ராஜா படம் பார்த்த திருப்தி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரோட படத்தில் தான் ஒரு நேர்த்தி இருக்கும். அந்த அடிப்படையில் வெப்பம் குளிர் மழை, மழைங்கிறத வந்து இயக்க எண்டிங்கில் அது சீன் பண்ணியிருக்காரு. அந்த மலையை வச்சு உண்மையாகவே பாராட்டியே ஆக வேணும். படத்தோட ஒவ்வொரு சீன்ஸுமே வந்து கொஞ்சம் சில இடங்கள்லாம் வந்து ரொம்ப நேரம் போகிற மாதிரி தெரியும். கொஞ்சம் எடிட்டர் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா இந்த படம் நல்ல படம்னே சொல்லலாம். நான் மிகச்சிறந்த படமாக இருந்தது. கொஞ்சம் சில சீன்ஸ் எல்லாம் லேக் லேக்காக இருக்குது. பட் படத்தோட கருங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. அவனுக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்காக அந்த ஊரே அவளை தூத்தெடுக்குது. அவள் போய் விசாரித்து பார்க்கிற போது அங்கே என்ன நடந்துச்சு என்னங்கிறது தான் கதை. பட் திடீர்னு கன்சீவ் ஆயிரா, குழந்தையும் பிறக்குது. பட் அந்த குழந்தை யார் குழந்தைங்கிறத ஒரு சொல்ல வந்துடுற சூழ்நிலை உருவாது. அப்படி சொல்லிடும் போது அந்த லவ் பண்ண கணவர் எப்படியெல்லாம் அந்த பொண்ணை வந்து சித்திரவதைப்படுத்துகிறான், அந்த குழந்தையை எப்படி சித்திரவதைப்படுத்துகிறாங்க தான் கதை பண்ணியிருக்காரு. அதே கணவர் அவன் மேலே கொஞ்சம் பாசமாகி எண்டில் இன்னொரு குழந்தை அந்த பொண்ணுக்கு உருவாகுது. அது என்னங்கிறது தான் கதை. இந்த கதையை தான் வெப்பம் குளிர் மழைன்னு சொல்லியிருக்காரு. படத்தோட கிளைமேக்ஸ் சிறப்பு ஆடியன்ஸுக்குன்னா ரொம்ப பிரமாதமான கிளைமேக்ஸ். அதாவது ஒரு பாலச்சந்தர் படத்தை பார்த்த ஒரு திருப்தி இருந்துச்சு. அதாவது ஆணும் பெண்ணும் உடலுறவு கொள்றத தெல்ல தெளிவாக, அதாவது என்ன மாதிரி இருக்குங்கிறத கேமரா ஜர்க்கோட காட்டியிருக்காரா இல்லை இயக்குனர் சொன்னாரா அந்த ஜர்க்குன்னு, ஜர்க்கு கூட படத்தில் ஒரு கதை சொல்லுதுங்க. படம் உண்மையாகவே வெப்பம் குளிர் மழை சிறப்பாக பண்ணியிருக்காரு. டைரக்டரு பாஸ்கல் வேடமுத்துக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். ஒரு நல்ல கதையை நல்ல கான்செப்டை தாராளமாக பண்ணியிருக்காருன்னு சொல்லுவோம். படம் பார்க்க வேண்டிய படம் வெப்பம் குளிர் மழை.
கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். இது மூணுக்கும் உண்டானதை தான் இயக்குனர் சொல்லியிருக்காரு. பட் ரொம்ப அதாவது இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்ல தேட்டரில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தா நல்ல படங்களுக்கு உண்டான வரவேற்பு கிடைக்கும். இந்த இயக்குனர் பாராட்டிய தீரணும். இவர் ஒரு நல்ல இயக்குனராக வர்றதுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்பாங்க. அந்த அடிப்படையில் வெப்பம் குளிர் மழை நல்ல படம், நேர்த்தியான படம், பார்க்க வேண்டிய படம். தயவுசெய்து இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல படங்களுக்கு விமர்சனம் பண்ணுங்க. Edison Talkies ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் நான், உங்களுக்காக நான். என்றும் இது மாதிரி தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்த்து ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் மதுரை செல்லும் EDison Talkies. வாழ்க வளம்.